தலைவ தகப்ப நாகிய மோசே பாகம் ஆறு. கடந்த ஐந்து பாகங்களிலும் ஆண்டவர் மோசேயை எவ்வாறு தெரிந்து கொண்டார், தலைவனாக்கினார், தமது நியாய பிரமாணத்தை கொடுத்தார், எவ்வாறு தமது மகிமையினால் நிரப்பினார், அவரைக் கொண்டு எகிப்திலும் வழி பிரயாணத்திலும் எவ்வாறு வல்லமையான காரியங்களை செய்தார் என்பதையும், அதே நேரத்தில் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் இஸ்ரவேல் மக்களின் கீழ்ப்படியாமையையும் முறுமுறுப்புகளையும் பாவங்களையும் ஆண்டவருக்கு மற்றும் மோசேக்கு விரோதமான செயல்களையும் அவிசுவாசத்தையும் நன்மைக்கு தீமை செய்ததையும் மோசேயின் சொந்த சகோதர சகோதரியே அவருக்கு விரோதமாய் எழும்பினதையும் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் ஆண்டவரே கோபப்பட்டு இஸ்ரவேல் மக்களை அழிக்க நினைத்த வேளையிலும் தன் பேரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போட்டாலும் பரவாயில்லை, இஸ்ரவேல் மக்கள் அழிவிலிருந்து காக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு பக்கம் தேவன் தந்த மகிமையான அனுபவங்கள் ஊடாக நல்ல தலைவனாய் செயல்பட்டும், மறுபக்கம் இஸ்ரேல் மக்களை ஒரு தகப்பன் வழிநடத்துவது போல எத்தீங்கும் அவர்களை அழித்துப் போடாதபடி அவர்களுக்காக திறப்பின் வாயிலில் எப்பொழுதும் நின்றதை இதுவரையிலும் கண்டோம். ஆம், ஒரு பக்கம் ஆண்டவருக்கு நல்லதாசனாய் சிநேகிதனாய் நல்ல ஊழியனாயிருந்து தன் வாழ்வை அவர் பணிக்கென அர்ப்பணித்தார். அதே நேரத்தில் தன் சொந்த குடும்பத்தாருக்காக தன் பிள்ளைகளுக்காக என எதையும் எதிர்பாராமல் தேவ ஜனங்களை வழிநடத்துவதிலேயே நோக்கமாயிருந்தார். இஸ்ரவேல் மக்கள் செய்த பாவத்தினால் உண்டான குறைவுகளையும் அலைச்சல்களையும் மனம் உவந்து ஏற்றுக்கொண்டார். ஒரு நொடி பொழுது கூட ஏன் தனக்கு இவ்வளவு பெரிய பாரமான பணி என்று எண்ணாமல் வேதம் கூறுகிறபடி மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவராய் இருந்தார். இந்த ஆறாம் பாகத்திலும் இதை நாம் தொடர்ந்து தியானிப்போம். எண்ணாகமம் இருபது முதல் ஒன்று கூறுகிறது, இஸ்ரவேல் புத்திரரின் சபையார் எல்லாரும் முதலாம் மாதத்தில் சீன்வனாந்தரத்திலே சேர்ந்து ஜனங்கள் காதேசிலே தங்கியிருக்கையில் மிரியாம் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்பட்டாள். இங்கு மிரியாமின் மரணத்தை காண்கிறோம். யாத்திராகமம் இரண்டு முதல் ஒன்று மைனஸ் நான்கு வசனங்கள் கூறுகிறது, லேவியின் குடும்பத்தாரில் ஒருவன் லேவியின் குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான். அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை மூன்று மாதம் ஒளித்து வைத்தாள். அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்கக் கூடாமல் ஒரு நாணற்பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீலும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள். அதற்கு என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி அதின் தமக்கை தூரத்திலே நின்று கொண்டிருந்தாள். இங்கு மோசே பிறந்த பொழுது அவருடைய தாய் தகப்பன்மார் கூட மோசேயை காப்பாற்ற முடியாமல் நாணற்பெட்டியில் வைத்து சென்றபோதும் மிரியாம் அவ்விடத்தை விட்டு செல்லாமல் என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தாள்.
அப்படி நின்ற மிரியாமையே தேவன் பயன்படுத்தினார். பார்வோனின் குமாரத்தி பிள்ளையின் மேல் இரக்கமுற்றதைக் கண்ட மிரியாம் தைரியத்துடன் பார்வோனின் குமாரத்தி முன் சென்று மோசே அழிக்கப்படாமல் பார்வோனின் அரண்மனையில் வளர, அதுவும் மோசேயின் சொந்த தாயின் மூலமாகவே வளர, மிரியாம் செய்த புத்தியான செயல்கள் மோசேயை இப்பொழுது இப்படிப்பட்ட தலைவனாய் நிறுத்தியது. எபிரேயர் காலை பதினொரு மணி இருபத்து மூன்று நிமிடங்கள் மைனஸ் இருபத்தாறு வசனங்களில் மோசே பிறந்தபோது அவனுடைய தாய்தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவினுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை மூன்று மாதம் ஒளித்து வைத்தார்கள். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனானபோது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவசந்தோஷங்களை அனுபவிப்பதைப் பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடே துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனிவரும் பலன்மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவினிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியமென்று எண்ணினான். ஆம், மோசே வளரும் பொழுது எகிப்தியனாய் பார்வோனின் குமாரத்தின் மகன் என்று வளர்ந்தாலும் அவன் ஒரு எபிரேயன் என்பதை அவன் அறிந்து கொள்ளும்படியாகவே மிரியாமால் மோசே என் தாயின் மூலமாக வளர்க்கப்பட்டார். மேலும் வசனம் இருபத்தாறு கூறுகிறபடி இனிவரும் பலனாகிய நித்திய ஜீவனை பரம கானானை அவர் அறிந்திருந்து கிறிஸ்துவினிமித்தம் தேவப்பிள்ளையாய் வாழ்வதினிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினார். அப்போஸ்தலர் காலை ஏழு மணி இருபத்திரண்டு நிமிடங்கள் மைனஸ் இருபத்தைந்து வசனங்கள் கூறுகிறது, மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். அவனுக்கு நாற்பது வயதானபோது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரைக் கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணமுண்டாயிற்று. அப்பொழுது அவர்களில் ஒருவன் அநியாயமாய் நடத்தப்படுகிறதை அவன் கண்டு அவனுக்கு துணை நின்று எகிப்தியனை வெட்டி துன்பப்பட்டவனுக்கு நியாயஞ்செய்தான். தன்னுடைய கையினாலே தேவன் தங்களுக்கு இரட்சிப்பை தருவாரென்பதை தன்னுடைய சகோதரர் அறிந்து கொள்வார்களென்று அவன் நினைத்தான். அவர்களோ அதை அறியவில்லை. இங்கு மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களில் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவராய் இருந்தார். இதற்கு காரணம் ஆண்டவர் மிரியாமை பயன்படுத்தியதே. மேலும் தன் ஜனங்களை போய் பார்க்க வேண்டும், அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற எண்ணம் மோசேக்கு தன்னுடைய இளமை பருவத்திலேயே உண்டாயிற்று. இதற்கு காரணம் மோசே தன் சொந்த தாயின் மூலமாகவே வளர்க்கப்பட்டது ஆகும். ஆம், மோசே இஸ்ரவேல் மக்களை குறித்து பாரப்பட தான் சுகமாக இருக்கிறோம், தன் சொந்த குடும்பமோ மக்களோ அடிமைத்தனத்தில் பாடுபடுகிறார்களே என்பதை மிரியாம் மூலமாகவே மோசே அறிந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தன் மூத்த சகோதரியாகிய மிரியாமும் தேவ திட்டத்தில் இருக்கும்படியாய் தன் வாழ்வில் இறுதி ஓட்டத்தை சமாதானத்தோடு முடிக்கும்படியாய் மோசே மிரியாமை இறுதிவரை பாதுகாத்தார். எண்ணாகமம் இருபது முதல் இரண்டு மைனஸ் ஐந்து வசனங்களில் ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லாதிருந்தது. அப்பொழுது அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டங்கூடினார்கள்.
ஜனங்கள் மோசேயோடே வாக்குவாதம் பண்ணி, எங்கள் சகோதரர் கர்த்தருடைய சந்நிதியில் மாண்டபோது நாங்களும் மாண்டு போயிருந்தால் நலமாயிருக்கும். நாங்களும் எங்கள் மிருகங்களும் இங்கே சாகும்படி நீங்கள் கர்த்தரின் சபையை இந்த வனாந்தரத்திலே கொண்டு வந்தது என்ன? விதைப்பும் அத்திமரமும் திராட்சைச் செடியும் மாதளஞ்செடியும் குடிக்கத் தண்ணீரும் இல்லாத இந்த கெட்ட இடத்தில் எங்களை கொண்டு வரும்படி நீங்கள் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினது என்ன என்றார்கள். இங்கு மறுபடியும் இஸ்ரவேல் மக்கள் எப்பொழுதும் போல் முறுமுறுக்கத் தொடங்கினர். தாங்கள் செய்த பாவத்தையோ கீழ்ப்படியாமையையோ அவிசுவாசத்தையோ பற்றி நினையாமல் எகிப்தை குறித்த நினைவுகளே அவர்களிடம் இருந்தது. ஆண்டவர் எத்தனையோ அற்புதங்களை அவர்கள் முன்பாக பிரத்தியட்சமாய் செய்த பொழுதிலும் அவர்களோ தொடர்ந்து ஆண்டவரையும் மோசேயையும் குறை கூறினர். எண்ணாகமம் இருபது முதல் ஆறு மைனஸ் எட்டு வசனங்களில், அப்பொழுது மோசேயும் ஆரோனும் சபையாரை விட்டு ஆசரிப்பு கூடாரவாசலில் போய் முகங்குப்புற விழுந்தார்கள். கர்த்தருடைய மகிமை அவர்களுக்கு காணப்பட்டது. கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடிவரச் செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள். அப்பொழுது அது தன்னிடத்திலுள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார். இங்கு மறுபடியும் மோசேயும் ஆரோனும் தேவ சமூகத்தில் முகங்குப்புற இந்த ஜனத்திற்காக விழுந்தார்கள். தேவன் முன்பு போலவே செயல்பட மோசேயிடம் கூறினார். எண்ணாகமம் இருபது முதல் ஒன்பது மைனஸ் பதினொன்று வசனங்களில், அப்பொழுது மோசே தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியே கர்த்தருடைய சந்நிதியிலிருந்த கோலை எடுத்தான். மோசேயும் ஆரோனும் சபையாரை கன்மலைக்கு முன்பாக கூடிவரச் செய்தார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, கலகக்காரரே, கேளுங்கள், உங்களுக்கு இந்த கன்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீர் புறப்பட பண்ணுவோமோ என்று சொல்லி தன் கையை ஓங்கி கன்மலையை தன் கோலினால் இரண்டு தரம் அடித்தான். உடனே தண்ணீர் ஏராளமாய் புறப்பட்டது. சபையார் குடித்தார்கள், அவர்கள் மிருகங்களும் குடித்தது. இங்கு மறுபடியும் அற்புதம் நிகழ்ந்தது. இஸ்ரவேல் மக்களின் தேவை சந்திக்கப்பட்டது. ஆனால் இங்கு முதன்முறையாக மோசே ஜனங்களின் முரட்டாட்டத்தைக் கண்டு கோபமடைந்தவராய் கன்மலையை பார்த்து பேசுவதற்கு பதிலாக அதை அடித்தார். இதனால் பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்தச் சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். எண்ணாகமம் இரவு எட்டு மணி பன்னிரண்டு நிமிடங்கள். இங்கு ஆண்டவர் முதல் முறையாக மோசே மற்றும் ஆரோனின் அவிசுவாச கிரியை பற்றியும் அதன் நிமித்தம் அவர்களும் கானானை சென்றடையப் போவதில்லை என்றும் கூறினார். இங்கு நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று, மோசேயோ ஆரோனோ இதற்காக ஒரு வார்த்தை கூட பிரதியுத்தரம் கூறவில்லை.
தங்களை மன்னித்து தாங்களும் கானான் செல்ல அனுமதிக்கும்படியாய் கேட்கவில்லை. ஆம், அவர்கள் ஆண்டவர் என்ன தீர்ப்பு செய்தாரோ அது நியாயமானது என்று எண்ணினர். இத்தனை வருடம் கானானுக்குள் செல்லவே பிரயாணப்பட்டு வருகிறோமே, இந்த கடைசி நேரத்தில் தங்களால் பிரவேசிக்க முடியாமல் போகிறதே என்று எண்ணவில்லை. அதற்கு பதிலாக தாங்கள் இல்லாவிட்டாலும் மற்ற யார் மூலமாவது இஸ்ரவேல் மக்கள் கானானை சென்று சேர்வார்கள் என்று தேவ தீர்ப்பை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து தேவ பணி செய்ய தங்களை அர்ப்பணித்தனர். எண்ணாகமம் இரவு எட்டு மணி பதினான்கு நிமிடங்கள் மைனஸ் பதினேழு வசனங்களில், பின்பு மோசே காதேசிலிருந்து ஏதோமின் ராஜாவினிடத்துக்கு ஸ்தானாபதிகளை அனுப்பி, எங்கள் பிதாக்கள் எகிப்துக்குப் போனதும் நாங்கள் எகிப்திலே நெடுநாள் வாசம் பண்ணினதும் எகிப்தியர் எங்களையும் எங்கள் பிதாக்களையும் உபத்திரவப்படுத்தினதும் இவைகளினால் எங்களுக்கு நேரிட்ட எல்லா வருத்தமும் உமக்கு தெரிந்திருக்கிறது. கர்த்தரை நோக்கி நாங்கள் மன்றாடினோம், அவர் எங்களுக்குச் செவி கொடுத்து ஒரு தூதனை அனுப்பி எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். இப்பொழுது நாங்கள் உமது எல்லைக்கு உட்பட்ட காதேஸ் ஊரில் வந்திருக்கிறோம். நாங்கள் உமது தேசத்தின் வழியாய் கடந்து போகும்படி உத்தரவு கொடுக்க வேண்டும். வயல்வெளிகள் வழியாகவும் திராட்சத்தோட்டங்கள் வழியாகவும் நாங்கள் போகாமலும் துறவுகளின் தண்ணீரை குடியாமலும் ராஜபாதையாகவே நடந்து உமது எல்லையை கடந்து போகுமட்டும் வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருப்போம் என்று உமது சகோதரனாகிய இஸ்ரவேல் சொல்லி அனுப்புகிறான் என்று சொல்லச் சொன்னான். இங்கு ஏசாவின் வம்சத்தாரான ஏதோமியர் தங்களுக்கான ஒரு ராஜ்ஜியத்தை ஏற்படுத்தி ஆண்டு கொண்டு இருந்தனர். ஆனால் இஸ்ரேல் மக்களோ தங்கள் முரட்டாட்டத்தின் நிமித்தம் இன்னும் கானான் தேசத்தை சுதந்தரிக்கவில்லை. இங்கு மோசே மிகுந்த பணிவோடு அதே நேரத்தில் இஸ்ரவேல் ஏதோமின் சகோதரன் என்பதை நினைவுபடுத்தி தாங்கள் சமாதானத்தோடு செல்ல ஏதோமின் ராஜாவை வேண்டுகிறார். ஆனால் அதற்கு ஏதோம், நீ என் தேசத்தின் வழியாய் கடந்து போகக்கூடாது, போனால் பட்டயத்தோடே உன்னை எதிர்க்க புறப்படுவேன் என்று அவனுக்குச் சொல்லச் சொன்னான். எண்ணாகமம் இரவு எட்டு மணி பதினெட்டு நிமிடங்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் அவனை நோக்கி, நடப்பான பாதையின் வழியாய் போவோம், நாங்களும் எங்கள் மிருகங்களும் உன் தண்ணீரை குடித்தால் அதற்கு கிரயங்கொடுப்போம், வேறொன்றும் செய்யாமல் கால்நடையாய் மாத்திரம் கடந்து போவோம் என்றார்கள். அதற்கு அவன், நீ கடந்து போகக்கூடாது என்று சொல்லி வெகு ஜனங்களோடும் பலத்த கையோடும் அவர்களை எதிர்க்க புறப்பட்டான். இப்படி ஏதோம் தன் எல்லை வழியாய் கடந்து போகும்படி இஸ்ரவேலருக்கு உத்தரவு கொடுக்கவில்லை. ஆகையால் இஸ்ரவேலர் அவனை விட்டு விலகிப் போனார்கள். எண்ணாகமம் இரவு எட்டு மணி பத்தொன்பது நிமிடங்கள் மைனஸ் இருபத்தொன்று. இங்கு ஏதோமின் ராஜா தன் சொந்த இனத்தாரான இஸ்ரவேல் மக்களுக்கு உதவாமல் அவர்களை எதிர்க்க புறப்பட்டான். இங்கு தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து ஏதோமை எதிர்க்காமல் அவனை விட்டுவிலகி வேறு வழியாய் இஸ்ரேல் மக்களை வழிநடத்தினார் மோசே.
மற்ற ராஜாக்களை எதிர்த்தது போல் ஏதோமை எதிர்த்திருக்கலாம். ஆனால் அது தேவத்திட்டம் அல்ல என்பதை உணர்ந்திருந்த மோசே ஏதோமை தொடாமல் விலகிச் சென்றார். எண்ணாகமம் இரவு எட்டு மணி இருபத்திரண்டு நிமிடங்கள் மைனஸ் இருபத்தாறு வசனங்களில் இஸ்ரவேல் புத்திரரான சபையார் எல்லாரும் காதேசை விட்டு பிரயாணப்பட்டு ஓர் என்னும் மலைக்கு போனார்கள். ஏதோம் தேசத்தின் எல்லைக்கு அருகான ஓர் என்னும் மலையிலே கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, ஆரோன் தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்படுவான். மேரிபாவின் தண்ணீரைப் பற்றிய காரியத்தில் நீங்கள் என் வாக்குக்குக் கீழ்ப்படியாமற் போனபடியினால் நான் இஸ்ரவேல் புத்திரருக்குக் கொடுக்கிற தேசத்தில் அவன் பிரவேசிப்பதில்லை. நீ ஆரோனையும் அவன் குமாரனாகிய எலெயாசாரையும் கூட்டிக் கொண்டு அவர்களை ஓர் என்னும் மலையில் ஏறப்பண்ணி ஆரோன் உடுத்திருக்கிற வஸ்திரங்களைக் கழற்றி அவைகளை அவன் குமாரனாகிய எலெயாசாருக்கு உடுத்துவாயாக. ஆரோன் அங்கே மரித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்படுவான் என்றார். எப்படி மிரியாமை ஆண்டவர் எடுத்து கொண்டாரோ அதேபோல் மோசேயோடு தொடர்ந்து இஸ்ரவேல் மக்களை நடத்தி குறிப்பாக கனமான ஆசாரிய ஊழியத்தை செய்த ஆரோனையும் ஆண்டவர் எடுத்துக்கொள்வதை காணலாம். ஆனால் அதற்கு முன்பாக அவனுடைய இதத்திற்கு அவனுடைய குமாரனாகிய எலெயாசாரை பிரதிஷ்டை செய்ய ஆண்டவர் கூறினார். எண்ணாகமம் இரவு எட்டு மணி இருபத்தேழு நிமிடங்கள் மைனஸ் இருபத்தொன்பது வசனங்களில் கர்த்தர் கட்டளையிட்டபடியே மோசே செய்தான். சபையார் எல்லாரும் பார்க்க அவர்கள் ஓர் என்னும் மலையில் ஏறினார்கள். அங்கே ஆரோன் உடுத்திருந்த வஸ்திரங்களை மோசே கழற்றி அவைகளை அவன் குமாரனாகிய எலெயாசாருக்கு உடுத்தினான். அப்பொழுது ஆரோன் அங்கே மலையின் உச்சியிலே மரித்தான். பின்பு மோசேயும் எலெயாசாரும் மலையிலிருந்து இறங்கினார்கள். ஆரோன் ஜீவித்துப் போனான் என்பதைச் சபையார் எல்லாரும் கண்டபோது இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லாரும் ஆரோனுக்காக முப்பது நாள் துக்கங்கொண்டாடினார்கள். மோசேயும் ஆரோனும் கர்த்தருடைய பரிபூரணமான சித்தத்திற்கு திட்டத்திற்கு தங்களை அர்ப்பணிப்பதை காணலாம். குறிப்பாக கர்த்தர் கட்டளையிட்டபடியே மோசே செய்தான் என்ற வாக்கியம் எந்தவித சுயசித்தமோ மாற்றமோ இல்லாமல் கர்த்தர் கட்டளையிட்டபடியே எல்லாவற்றையும் மோசே செய்வது அவர் எவ்வளவாய் தேவனுக்கு கீழ்ப்படிந்து இருந்தார் என்பதற்கு ஆதாரம். இங்கு தன் மூத்த சகோதர சகோதரியை இழந்தவராய் தன் வாழ்வின் ஆரம்பத்திலிருந்து தற்பொழுது வரை பல்வேறு சூழ்நிலைகளில் தனக்கு உறுதுணையாயிருந்தவர்களை இழந்த பின்னரும் தொடர்ந்து தேவ ஊழியத்தை அடுத்த தலைமுறையுடன் சேர்ந்து செய்யத் தொடங்கினார். மீகா ஆறு முதல் நான்கு கூறுகிறது, நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணி அடிமைத்தன வீட்டிலிருந்த உன்னை மீட்டுக்கொண்டு மோசே ஆரோன் மீரியாம் என்பவர்களை உனக்கு முன்பாக அனுப்பினேன் என்று. எண்ணாகமம் இருபத்தொன்று முதல் நான்கு ஐந்து வசனங்களில் அவர்கள் ஏதோம் தேசத்தைச் சுற்றிப் போகும்படிக்கு ஓர் என்னும் மலையை விட்டு சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் பிரயாணம் பண்ணினார்கள். வழியினிமித்தம் ஜனங்கள் மனமடிவடைந்தார்கள். ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி, நாங்கள் வனாந்தரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினதென்ன?
இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை, இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாயிருக்கிறது என்றார்கள். இங்கு மறுபடியும் நெடுந்தூர நீண்ட கால பிரயாணத்தினிமித்தம் இஸ்ரவேல் மக்கள் மனமடிவடைந்தார்கள். மேலும் தேவன் அனுதினமும் அருளிய வான மன்னாவையும் அவர்கள் அற்பமாக எண்ணினர். வசனம் ஐந்து கூறுகிறது, ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி என்று. இதனால் அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய்ச் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள். எண்ணாகமம் இருபத்தொன்று முதல் ஆறு. இங்கு தேவனுடைய கோபத்தையும் அவரால் உண்டான வாதையையும் கண்ட இஸ்ரவேல் ஜனங்கள், அதனால் ஜனங்கள் மோசேயினிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாய் பேசினதினால் பாவஞ்செய்தோம், சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான். எண்ணாகமம் இருபத்தொன்று முதல் ஏழு. இங்கு மறுபடியும் மோசே ஒரு நல்ல தகப்பனாயிருந்து ஜனங்களுக்காக தேவனிடம் வேண்டுதல் செய்தார். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய்ச் சர்ப்பத்தின் உருவத்தைச் செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கிவை, கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். அப்படியே மோசே ஒரு வெண்கலச் சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்தபோது அவன் அந்த வெண்கலச் சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். எண்ணாகமம் இருபத்தொன்று முதல் எட்டு ஒன்பது. ஆரம்பத்தில் மோசேயை கொண்டு பஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிட்டது முதல் இங்கு ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அது ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தது வரை மோசே செய்த ஒவ்வொரு செயலும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னடையாளமாய் காணப்படுகிறது. எண்ணாகமம் இருபத்திரண்டு முதல் இருபத்து நான்கு அதிகாரங்களில் மோவாப்பின் ராஜாவான சிப்போரின் குமாரனாகிய பாலாக் தேவ ஜனங்களான இஸ்ரவேல் மக்களை நேரடியாக எதிர்க்க முடியாது என்பதை அறிந்து பேயோரின் குமாரனாகிய பிலேயாம் மூலமாக அவர்களை சபிக்கப்பட்டவர்களாக்க நினைத்தான். ஆனால் ஆண்டவரோ அதற்கு இடம் கொடுக்கவில்லை. அவர்களை சபிப்பதற்கு பதிலாக பிலேயாம் அவர்களை ஆசிர்வதிக்கவே தேவன் கட்டளையிட்டார். இவை ஒன்றையும் மோசேயோ இஸ்ரவேல் மக்களோ அறிந்திருக்கவில்லை. இதனால் பிலேயாமின் ஆலோசனையின்படி மீதியான் தேசத்து ராஜாவாகிய பாலாக் அவர்களை வேறு விதத்தில் வீழ்த்த நினைத்தான். மீகா ஆறு முதல் ஐந்து கூறுகிறது, என் ஜனமே, மோவாபின் ராஜாவாகிய பாலாக் பண்ணின யோசனை இன்னதென்றும் பேயோரின் குமாரனான பிலேயாம் அவனுக்கு பிரதியுத்தரமாகச் சொன்னது இன்னதென்றும் சித்தீம் தொடங்கி கில்கால் மட்டும் நடந்தது இன்னதென்றும் நீ கர்த்தருடைய நீதிகளை அறிந்து கொள்ளும்படி நினைத்துக்கொள் என்று. எண்ணாகமம் இருபத்தைந்து முதல் ஒன்று மைனஸ் மூன்று வசனங்களில் இஸ்ரவேல் சித்தீமிலே தங்கியிருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோடே வேசித்தனம் பண்ணத் தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள்.
இப்படி இஸ்ரவேலர் பாகால்பேயோரை பற்றிக் கொண்டார்கள். அதனால் இஸ்ரவேலர் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது. இங்கு தேவ ஜனங்களை போரிட்டு வீழ்த்த முடியாமல் அவர்களை ஆவிக்குரிய நிலையிலே சபிக்கவும் முடியாமல் போனாலும் அவர்களில் இருந்த மாம்ச பலவீனத்தைக் கண்டு அதன் மூலம் அவர்களை தேவ பாதுகாப்பிலிருந்து பிரிக்க பாலா திட்டம் போட்டான். அவன் திட்டமிட்டபடியே இஸ்ரவேல் மக்களும் பாவத்தில் விழுந்து போயினர். கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய உக்கிரமான கோபம் இஸ்ரவேலை விட்டு நீங்கும்படி நீ ஜனங்களின் தலைவர் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு அப்படிச் செய்தவர்களைச் சூரியனுக்கு எதிரே கர்த்தருடைய சந்நிதானத்தில் தூக்கி போடும்படி செய் என்றார். அப்படியே மோசே இஸ்ரவேலின் நியாயாதிபதிகளை நோக்கி, நீங்கள் அவரவர் பாகால்பேயோரை பற்றிக் கொண்ட உங்கள் மனிதரை கொன்று போடுங்கள் என்றான். எண்ணாகமம் இருபத்தைந்து முதல் நான்கு ஐந்து. இங்கு சர்வ இஸ்ரவேலும் அழிந்து போகாதபடி காக்கப்பட பாவம் செய்தவர்களை கொன்று அழிப்பதே ஒரே வழி என்ற தேவ நியாயத்தீர்ப்பை மோசே சற்றும் தயக்கமின்றி செயல்படுத்தினார். எண்ணாகமம் இருபத்தைந்து முதல் ஆறு மைனஸ் ஒன்பது வசனங்களில், அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் அனைவரும் ஆசரிப்பு கூடாரவாசலுக்கு முன்பாக அழுது கொண்டு நிற்கையில், அவர்கள் கண்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவன் ஒரு மீதியானிய ஸ்திரீயை தன் சகோதரரிடத்திலே அழைத்து கொண்டு வந்தான். அதை ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் கண்டபோது, அவன் நடுச்சபையிலிருந்து எழுந்து ஒரு ஈட்டியை தன் கையிலே பிடித்து, இஸ்ரவேலனாகிய அந்த மனிதன் வேசித்தனம் பண்ணும் அறையிலே அவன் பின்னாலே போய் இஸ்ரவேல் மனிதனும் அந்த ஸ்திரீயுமாகிய இருவருடைய வயிற்றிலும் ஈட்டி உருவிப்போக அவர்களை குத்தி போட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரில் உண்டான வாதை நின்று போயிற்று. அந்த வாதையால் செத்தவர்கள் இருபத்து நாலாயிரம் பேர். இங்கு தேவ தீர்ப்பை நிறைவேற்ற மோசேக்கு உதவியாக ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் செயல்பட்டான். அந்த வாதையால் செத்தவர்கள் இருபத்து நாலாயிரம் பேர் என்ற வசனம் இஸ்ரேல் மக்களில் மாம்ச இச்சையுள்ளவர்களாய் எத்தனை பேர் இருந்தனர் என்பதை தெள்ள தெளிவாக காண்பிக்கிறது. அதிலும் அதை அவர்கள் எவ்வித பயமும் இன்றி வெளிப்படையாகவே செய்தது மிகவும் வேதனைக்குரிய ஒன்றாகும். ஆகிலும் இப்படிப்பட்ட மக்களையும் பொறுமையோடு மோசே வழி நடத்தினார். எண்ணாகமம் இருபத்தைந்து முதல் பத்து மைனஸ் பதிமூன்று வசனங்களில் கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்திவைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரத்தை திருப்பினான். ஆகையால் இதோ அவனுக்கு என் சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிடுகிறேன். அவன் தன் தேவனுக்காக பக்திவைராக்கியம் காண்பித்து இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவநிவிர்த்தி செய்தபடியினால் அவனுக்கும் அவனுக்குப் பின்பு அவன் சந்ததிக்கும் நித்திய ஆசாரிய பட்டத்திற்குரிய உடன்படிக்கை உண்டாயிருக்கும் என்று சொல் என்றார்.
இங்கு ஆண்டவர் மோசே ஆரோன் என்பவர்களுக்கு அடுத்தபடியாக ஜனங்களை வழிநடத்த தலைவர்களை உருவாக்கி வருவதை காணலாம். அதை மோசேயும் நன்கு உணர்ந்திருந்தார். தன்னுடைய ஊழியம் முடிவு பெறப் போகிறது என்பதையும் அவர் அறிந்திருந்தார். எண்ணாகமம் இருபத்தேழு முதல் பன்னிரண்டு மைனஸ் பதினான்கு வசனங்களில், பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இந்த அபாரிம் மலையில் ஏறி நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்தை பார். நீ அதை பார்த்த பின்பு உன் சகோதரனாகிய ஆரோன் சேர்க்கப்பட்டது போல நீயும் உன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவாய். சபையார் வாக்குவாதம் பண்ணின சீன் வனாந்தரத்தில் தண்ணீருக்கடுத்த விஷயத்தில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ண வேண்டிய நீங்கள் என் கட்டளையை மீறினீர்களே என்றார். இது சீன் வனாந்தரத்தில் காதேஸ் ஊரருகே உண்டான மேரிபாவின் தண்ணீருக்கடுத்த காரியமே. இங்கு ஆண்டவர் இறுதியாக மோசேயின் மிக நீண்ட ஊழியத்தை முடிவு பெற செய்கிறார். சீன் வனாந்தரத்தில் அந்த ஒரு விஷயத்தில் மோசே கோபப்பட்டு கன்மலையை அடித்ததினால் அவரால் கானானை சென்றடைய முடியவில்லை. ஆகிலும் தேவன் மோசேக்கு இதை ஒரு தண்டனையாக கொடாமல் தமது அனாதி தீர்மானத்தின்படியே அவரது ஓட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறார். ஆகிலும் மோசே தமக்கு பிரியமான தாசரானதால் அபாரிம் மலையில் ஏறி நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்தை பார் என்றார். இங்கு இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசம் என்று ஆண்டவர் கூறுவதிலிருந்து ஆண்டவருடைய அனாதி தீர்மானத்தின்படி அது அவர்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டுவிட்டது. அவர்கள்தான் அதை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு சுதந்தரிக்க வேண்டும். இதை மோசேயும் நன்கு உணர்ந்திருந்தார். எனவே தான் கானானுக்குள் பிரவேசிக்க முடியவில்லையே என்று அவர் கவலைப்படாமல் தனக்கு பின் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு இஸ்ரவேல் மக்களை வழிநடத்த தன்னை போன்ற தலைவன் ஒருவன் வேண்டுமே என நினைத்தார். இதனால் அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, கர்த்தருடைய சபை மேய்ப்பன் இல்லாத மந்தையைப் போல் ராதபடிக்கு அந்தச் சபைக்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருக்கும்படிக்கும் அவர்களை போகவும் வரவும் பண்ணும்படிக்கும் மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒரு புருஷனை அவர்கள் மேல் அதிகாரியாக ஏற்படுத்த வேண்டும் என்றான். எண்ணாகமம் இருபத்தேழு முதல் பதினைந்து மைனஸ் பதினேழு. இங்கு மோசே தனக்குபின் தன்னைப்போல ஒரு நல்ல தலைவனாய் தகப்பனாயிருந்து இஸ்ரவேல் மக்களை வழிநடத்த ஒருவர் வேண்டுமே என்று நினைத்த அவர், ஆரோனுக்கு பதிலாக அவன் குமாரர் ஆசாரிய பட்டத்தை பெற்றது போல் தனக்கு பின் தன் குமாரரில் ஒருவன் தலைவனாய் வரவேண்டும் என்று எண்ணாமல், இவ்வளவு காலம் தேவ ஜனங்களை வழிநடத்தியதற்கு ஆண்டவர் தன் பிள்ளைகளுக்கு ஏதாவது தர வேண்டும் என்று எண்ணாமல், தன்னை தமது அனாதி தீர்மானத்தின்படி அழைத்த தேவன் அப்படிப்பட்ட தேவ திட்டத்தில் உள்ள ஒருவரை அடுத்து தலைவராக்க வேண்டும் என்ற நினைத்தார். இங்கு அவர் சற்றும் சுயநலமின்றி செயல்படுவதை நாம் காணலாம். கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன்மேல் உன் கையை வைத்து அவனை ஆசாரியனாகிய எலெயாசாருக்கும் சபையனைத்திற்கும் முன்பாக நிறுத்தி அவர்கள் கண்களுக்கு முன்பாக அவனுக்கு கட்டளை கொடுத்து இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் அவனுக்கு கீழ்ப்படியும்படிக்கு உன் கனத்தில் கொஞ்சம் அவனுக்குக் கொடு. அவன் ஆசாரியனாகிய எலெயாசாருக்கு முன்பாக நிற்கக்கடவன். அவனிமித்தம் அந்த ஆசாரியன் கர்த்தருடைய சந்நிதானத்தில் வந்து ஊரீம் என்னும் நியாயத்தினாலே ஆலோசனை கேட்கக்கடவன். அவருடைய கட்டளையின்படியே அவனும் அவனோடேகூட இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் போகவும் அவருடைய கட்டளையின்படியே வரவும் வேண்டியது என்றார். எண்ணாகமம் இருபத்தேழு முதல் பதினெட்டு மைனஸ் இருபத்தொன்று. இங்கு ஆண்டவர் தம்முடைய பார்வைக்கு உகந்த ஆசரிப்பு கூடாரத்தையும் மோசேயையும் விட்டு பிரியாத கானான் தேசத்தை நிச்சயமாக தேவன் நமக்கு தருவார் என்ற விசுவாசமுள்ள தேவ ஆவியை பெற்றிருக்கிற யோசுவாவை மோசேக்கு காண்பிக்கிறார். அதே நேரத்தில் மோசே இஸ்ரவேல் மக்களுக்கு முன்பாக யோசுவாவை அடுத்த தலைவனாய் நிறுத்த வேண்டும் என்பதையும் கட்டளையிடுகிறார். இங்கு இருபதாம் வசனம் மிகவும் அற்புதமான ஒரு வசனமாகும். தேவ ஜனங்களுக்கு முன்பாக ஆண்டவர் மோசேக்கு கனத்தை கொடுத்து அனைவரும் அவருக்கு கீழ்ப்படித்திருக்க செய்தது போல சர்வ இஸ்ரவேலும் யோசுவாவிற்கும் கீழ்ப்படிய மோசே தன் கனத்தில் கொஞ்சம் யோசுவாவிற்கு கொடுக்க கூறினார். இங்கு ஆண்டவர் நேரடியாக செயல்படாமல் மோசேயின் மூலமாக செயல்படுவதை காணலாம். ஆம், மோசே தேவன் தனக்கு கொடுத்த மிகப்பெரிய கனத்திலிருந்து கொஞ்ச கனத்தை மோசே கொடுக்க கூறுவது ஆண்டவர் மோசே பெற்றிருந்த அதே ஆவியின் வைராக்கியம் யோசுவாவிற்குள்ளும் மோசே மூலமாகவே கடந்து செல்ல வேண்டும் என்று நினைத்ததால் தான். மோசே தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியே யோசுவாவை அழைத்து கொண்டு போய் அவனை ஆசாரியனாகிய எலெயாசாருக்கும் சபையனைத்திற்கும் முன்பாக நிறுத்தி அவன்மேல் தன் கைகளை வைத்து கர்த்தர் தனக்கு சொன்னபடியே அவனுக்கு கட்டளை கொடுத்தான். எண்ணாகமம் இருபத்தேழு முதல் இருபத்திரண்டு, இருபத்து மூன்று. இங்கு மோசேயும் ஆண்டவர் கூறியபடியே யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்து தன்னில் இருந்த தேவ அபிஷேகத்தை யோசுவாவிற்குள் கடத்தினார். இவ்வாறாக அடுத்த தலைமுறை தலைவர்களை தன் ஓட்டத்தை முடிப்பதற்கு முன்னரே ஏற்படுத்தி வைத்ததும் மோசே எவ்வாறு ஒரு நல்ல தலைவனாய் இருந்தார் என்பதற்கு சான்றாகும். மேலும் மிரியாம் ஆரோனைப் போல தன் ஓட்டமும் முடிவு பெறப் போகிறது என்பதை அவர் நன்கு உணர்ந்து கொண்டார். இவ்வாறு எவ்வித பிரதிபலனையும் தனக்கோ தன் சந்ததியாருக்கோ எதிர்பாராமல் தேவ சித்தம் திட்டம் ஒன்றையே நிறைவேற்றி ஓட்டத்தை சமாதானத்துடன் முடிக்க எண்ணிய மோசே மெய்யாகவே ஒரு தேவதாசன்.
தான். ஒரு சிநேகிதனுடன் பேசுவது போல் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரிடம் பேசும் பாக்கியத்தை அவர் பெற்றிருந்தார். தொடர்ந்து மோசேயின் இறுதிக்கால பணியையும் அவரது ஓட்டத்தின் முடிவையும் வருகிற தியானங்களில் தியானிப்போம். நாமும் மோசேயைப் போல தேவனுடைய தாசர்களாய், அவருக்கு உற்ற சிநேகிதராய், எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற தேவபிள்ளைகளாய், வனாந்தர பிரயாணமாம் இவ்வுலகில் நாம் இருக்கும் வரை தேவ சித்தம் ஒன்றையே நம் வாழ்வில் செய்து நமது ஓட்டத்தையும் வெற்றியோடு முடிப்போமாக. ஜீவ கிரீடத்தை பெறுவோமாக. ஆமென். அல்லேலுயா.